நம்ம வந்து இப்போ வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து அதான் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அப்போ எல்லா மக்களும் குடிசையில் தான் வசிப்பாங்க. எல்லா மக்களும் விவசாயம் தான் பண்ணுவாங்க. அதுவும் பழங்கள், காய்கறிகள், கிழங்குகள், கீரைகள் இதை உற்பத்தி செய்கிற விவசாயம் தான் பண்ணுவாங்க. நெல், கோதுமை அந்த மாதிரி தானியங்களை உற்பத்தி செய்கிற விவசாயத்தெல்லாம் பண்ண மாட்டாங்க. தானியங்களை வெறுமனே கொஞ்சம் மட்டும் உற்பத்தி பண்ணுவாங்க, கொஞ்சோண்டு சேர்த்து வச்சுப்பாங்க. ஏதாவது பசிச்சா ஒரு பசிச்சா ஒரு நொறுக்கு தீனி மாதிரி அரிசியை ஊற போட்டு திங்கலாம், அதுக்காக அந்த மாதிரி ஏதாவது பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரி தானியத்தெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு அரிசி, கோதுமை அந்த மாதிரி தானியத்தெல்லாம் பெருசாலாம் உற்பத்தி பண்ண மாட்டாங்க. கேழ்வரகு அதெல்லாம் உற்பத்தி பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னா, ஏன்னா கேழ்வரகுலாம் பார்த்தா ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும். எள்ளு எல்லாம் பார்த்தா ரொம்ப சின்னது. இதெல்லாம் எப்படி தான் அவங்க பிரித்து எடுக்கிறாங்களோ, அது அதுவும் இருக்கலாம், பிரித்து எடுக்க வேண்டிய அவசியம் அது இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் வந்து அது ரொம்ப கஷ்டம். கேழ்வரகெல்லாம் வந்து அதன் தானியங்கள்லேருந்து கேழ்வரகு பிரித்து எடுக்கிறது அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து அது எளிதான விஷயமா கூட இருக்கலாம், அது எனக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து எளிமையான விவசாயத்தை தான் பண்ணுவாங்க. அப்போது அங் அப்போ வந்து அங்கே என்ன உணவு கிடைக்குதோ, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளே. நாற்பதுக்கு பிறகு படிப்படியாக செயலிழக்கலாம். அதுக்கப்புறம் வரப்போகிறது தான் இய இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில். அங்கே வந்து உங்களுக்கு என்ன உணவு கிடைக்குதோ, ஏன்னா அங்கே வந்து மின்சாரம் கிடையாது, உப்பு கிடையாது, அவங்க பச்சை காய்கறிகள் பழங்களை தான் சாப்பிடுவாங்க. சமைப்பது உணவை சமைக்கின்ற நடைமுறை அங்கே ரொம்பவும் குறைஞ்சிரும். அப்படி இருக்கும்போது அங்கே என்னென்ன உணவெல்லாம் கிடைக்குதோ அதை நீங்கள் வந்து கண்ட்ரோலே பண்ண வேண்டாம். அங்கே என்ன உணவு கிடைக்குதோ அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நோயே வராது. அங்கே நீங்கள் கிடைக்கிற எந்த உணவு சாப்பிட்டாலும் உங்களுக்கு நோய் வராது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு அவங்க பெரு அவங்க ஏன்னா அவங்ககிட்ட உப்பு இல்லை, தீப்பெட்டி இல்லை, சமைச்சு சாப்பிட மாட்டாங்க, சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. பெரும்பாலும் பச்சை காய்கறிகள் பழங்களை தான் சாப்பிடுவாங்க அவங்க. அதனால அவங்க மென்மையானவர்களாக இருப்பாங்க, வலிமையானவர்களாக இருக்க மாட்டாங்க, முரட்டுத்தனமானவர்களாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க உணவை சமைச்சு சாப்பிடல, பச்சை காய்கறிகள் பழங்களை தான் சாப்பிட்றாங்க. பச்சை காய்கறிகள் பழங்களை சாப்பிட்டா கண்டிப்பாக மென்மையானவர்களாக தான் இருப்பாங்க, கண்டிப்பாக முரட்டுத்தனமானவங்களாக இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது முரட்டுத்தனமான வேலைகளையும் செய்ய மாட்டாங்க, முரட்டுத்தனமான வேலைகளை பற்றி யோசிக்கவும் மாட்டாங்க, சிந்திக்கவும் மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து பச்சை காய்கறிகள் பழங்களை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு நோய் வராது. அவங்க அங்கே கிடைக்கிற எந்த உணவு சாப்பிட்டாலும் அவங்களுக்கு நோய் வராது. ஏன்னா அவங்க உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு வாழ்கிறாங்க. எங்கே போனாலும் நடந்து போவாங்க, ஓடி போவாங்க, தினமும் விளையாடுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க. இப்படி உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை. பச்சை காய்கறிகள் பழங்களை சாப்பிட்றாங்க. எந்த உணவு சாப்பிட்டாலும் அவங்களுக்கு நோய் வராது. இன்னொன்று, அவங்க வாழ்க்கையில் மன அழுத்தமே இல்லை. மகிழ்ச்சியாக வாழ்வது ஒன்று தான் அவருடைய நோக்கம். இன்ஜினியர் ஆகிறதோ டாக்டர் ஆகிறதோ அவங்களுடைய நோக்கம் இல்லை. மகிழ்ச்சியாக வாழ்வது தான். கூ குடும்பம், கூட்டு குடும்பம், காதல், நட்பு, இந்த மாதிரி உறவு முறை, இப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது தான் அவங்களுடைய. அதனால் அவங்களுக்கு நோயே வராது. ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் அதாவது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே எந்த உணவை சாப்பிட்டாலும் உங்களுக்கு நோய் வராது. இந்த இயந்திர அறிவு இப்போ அதே நீங்கள் இங்கே வாங்க, தற்போது நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இயந்திர அறிவியல் உலகுக்கு வந்தீங்கன்னா இங்கே நீங்கள் சாப்பிட்ற எந்த உணவை சாப்பிட்டாலும் உங்களுக்கு நோய் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்தாலே உங்களுக்கு நோய் வரும். அதே இது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்தால் உங்களுக்கு நோய் குணமாகும், நோய் வராது, ஆரோக்கியமாயிடுவீங்க. அந்த உலகம் என்பது ஆரோக்கிய உலகம், ஆரோக்கியத்தை ஏற்படுத்துகிற உலகம். தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை எனும் உலகம் என்பது என் என்கிற உலகம் என்பது நோய்களை ஏற்படுத்துகிற உலகம். இந்த உலகத்தில் ஆரோக்கியமாக இருக்கிறது அதிசயம். இந்த உலகத்தில் நோய் தான், நோ இந்த உலகத்தில் வாழ்ந்தாலே உங்களுக்கு நோய் ஏற்படும். இங்கே கிடைக்கிற உணவுகள், இந்த வாழ்க்கை முறை, உடல் உழைப்பு இல்லாத வாழ்க்கை முறை, இது எல்லாமே உங்களுக்கு நோயை தான் ஏற்படுத்தும். நோயிலேருந்து தப்புறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நீங்கள் அந்த உலகத்தில் வாழ்ந்தாலே உங்களுக்கு நோயே வராது, ஆரோக்கியம் தான் ஏற்படும். ஆரோக்கியம் என்பது மேம்பட்டு கொண்டே போகும். அதுதான் ரெண்டு உலகத்துக்கும் உள்ள வித்தியாசம். இது நோய்வாய்ப்பட்ட உலகம், அது ஆரோக்கிய உலகம். அது அந்த உலகத்தில் ஆரோக்கியம், நோயின்னா என்னன்னே தெரியாது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது அந்த உலகத்தில் நோயினாலே யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு ஆரோக்கியத்தில் பயணித்து கொண்டிருப்பார்கள். ஆரோக்கியம் என்பது அதிகரித்து கொண்டே போகும். உடம்பு உறுதியாக இருக்கும், அழகாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அவர்கள் ஆரோக்கியத்தில் மகிழ்ச்சியாக மகிழ்ச்சி அதிகப்படுத்தி கொண்டே போவார்கள். தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் மகிழ்ச்சியாக வாழ முடியாது, ஆரோக்கியமாக வாழ முடியாது, நோய்களோடு தான் வாழ முடியும். அப்படிப்பட்ட உலகம் தான் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம். ரெண்டு உலகமும் அந்த அளவுக்கு நேர் எதிரான ஒரு உலகம். அதுதான் சொர்க்கம். சொல்லப்போனால் அதுதான் சொர்க்கம், இது நரகம். இயந்திர அறிவியல் உலகம் என்பது நரகம். இந்த நரகத்திலிருந்து நாம் எப்படி தப்பித்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை எனும் சொர்க்கத்திற்கு நாம் எப்படி போகப் போகிறோம் என்பதுதான் நம்முன் உள்ள ஒரு மிகப்பெரிய சவால். தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் வாழ்ந்த நோ சாப்பாடு மட்டுமே உங்களை நோய் உங்களுக்கு நோயை ஏற்படுத்தாது. நீங்கள் வாழ்கிற முறை, இந்த வாழ்க்கையில் உள்ள அடிமைத்தனம், மனசில் ஏற்படுற வன்முறை உணர்ச்சி, குற்ற உணர்ச்சி, இது எல்லாமே நோய்களை ஏற்படுத்தும். ஏன்னா உணவுலேயும் குற்றம் இருக்குது. நாம் சாப்பிட்ற உணவுலேயும் குற்ற உணவுகள்னு ஒன்று இருக்குது. நம்ம உட நம்ம உடம்புக்கு நோய் ஏற்படுத்துகிற அனைத்து உணவுகளுமே, அந்த உணவுகளை சாப்பிட்றது அனைத்துமே குற்றம்தான். சாப்பிட்றதுலேயும் குற்றம்னா என்னென்னா, நமது உடலை அழிக்கின்ற உணவுகளை நாம் சாப்பிட்றோம்ல, அதை சாப்பிட்றதும் ஒரு குற்றம்தான். அதனால் அப்புறம் வந்து வேறு வேறு குற்றங்கள்லாம் இருக்குது. மற்றவங்களை அதாவது இழிவாக திட்டுறதோ அல்லது அடிமைப்படுத்துறது, அப்புறம் திருடும்போது திருடுறது, இது எல்லாமே குற்றம்தான். இந்த மாதிரி நிறைய குற்றங்கள். நீங்கள் லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்ணுறது, அப்புறம் ஒழுக்கம் இல்லாமல் நடந்துக்கிறது, கட்டுப்பாடு இல்லாமல் நடந்துக்கிறது, அல்லது வந்து பாலியல் உறவில் வந்து நீங்கள் ஒரு சுய இன்பம் செய்வது, இந்த மாதிரி நிறைய குற்றங்கள் இருக்குது. இந்த நிறைய குற்றங்கள் வெறும் உணவில் மட்டும்தான் குற்றம் இல்லை, நிறைய குற்றங்கள் இருக்குது. நீங்கள் லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்ணுறது, அப்புறம் விபச்சாரத்தை நோக்கி போகிறது, அப்புறம் சுய இன்பம் செய்வது, இப்படி நிறைய குற்றங்கள் இருக்குது. பிறரை அடிமைப்படுத்துவது, அவமானப்படுத்துவது, அப்புறம் வந்து உங்களுக்கு தேவையானதை நிறைய பதுக்கிறது, தனி உடைமை, நிறைய சொத்து சேர்த்து அந்த மாதிரி மற்றவங்களுக்கு எதுவும் உங்களுக்கு உதவாமல் அப்படி இந்த மாதிரியெல்லாம் நிறைய குற்றங்கள் இருக்குது. இந்த குற்றங்கள் தான் நோய்களுக்கு காரணம். ஆக தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்தாலே போதும். நீங்கள் உணவு மட்டும்தான் உங்களுக்கு வந்து நோயை வரவழைக்கிறது. ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, ஒரு குற்றத்தை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கை, குற்றங்களை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கை முறை. தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை முறை என்பது குற்ற வாழ்க்கை, குற்ற வாழ்க்கை முறைன்னு வச்சுக்கோங்க. குற்றங்களை அடிப்படையாக கொண்டு வாழுகின்ற முறை, குற்றங்களை செய்து கொண்டு வாழுகிற முறை அப்படின்னு சொல்லலாம். குற்றங்களை செய் செய்து கொண்டே ஒரு வாழ் வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம. அந்த வாழ்க்கையை இந்த வாழ்க்கையை வாழ்ந்தாலே உங்களுக்கு நோய் வரும். அதே நீங்கள் இயற்கையோடு இணைஞ்ச மனித வாழ்க்கைக்கு போயிட்டீங்கன்னு வச்சுங்க, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு அந்த ஒரு அந்த வாழ்க்கை என்பது அங்கே குற்றங்களே கிடையாது. தவறுகள் உண்டு. தவறுகள் சரி தவறு என்பது அது இயற்கையானது. ஆனால் குற்றங்கள் என்பது செயற்கையானது. குற்றங்கள் நாம் இடையில வந்தது, குற்றங்கள் எல்லாம் இடையில வந்தது. அங்கே நீங்கள் ரெண்டாயிரத்தி நாற்பது பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, அதில் வந்து அங்கே குற்றங்களே கிடையாது. அது பொது உடைமை நடைமுறையை அடிப்படையாக கொண்டது. அங்கே பணம் பணம் காசுலாம் கிடையாது. அப்போது திருட்டு என்பதே அங்கே கிடையாது, லஞ்சங்கிறதே கிடையாது, ஊழலுங்கிறதே கிடையாது. ஊழலை ஒழிக்க முடியுமா, லஞ்சத்தை ஒழிக்க முடியுமான்னு நீங்கள் கேட்குறீங்களா? அது ஈஸியாக ரெண்டாயிரத்தி நாற்பது பிறகு ஊழலே பண்ண முடியாது, லஞ்சமே வாங்க முடியாது. ஏன்னா பணங்கிறதே இல்லை, பணம் எனும் நடைமுறையே அங்கே இல்லை, திருட்டுங்கிறதே அங்கே இருக்காது. ஏன்னா பணம் என்பதே இல்லை. அதனால் திருடு தங்கத்துக்கு மதிப்பு கிடையாது. அதனால் அதை தங்கத்தை அல்லது நகையை திருடி அல்லது பணத்தை திருடி அவன் எதுவும் பண்ண போகிறதில்ல. ஆனால் தங்கம் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக திருடலாம், தி திருடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி பொருட்கள் நீங்கள் சேர்த்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போன பொருட்கள், ஒரு மண்வெட்டி, அருவா, கத்தி, அதெல்லாம் ரொம்ப அபூர்வமானது. ஒரு தங்கத்தை விட நீங்கள் இந்த உலகத்தில் வேணால் தங்கம் பெருசாக இருக்கலாம். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எது உயர்ந்ததாக இருக்கும் தெரியுமா? இந்த கருவிகள், அருவா, கத்தி, மண்வெட்டி, கடப்பாரை, இதுதான் மிக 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 உயர்ந்ததாக உயர்ந்த ஒரு பொருளாக இருக்கும். ஏன்னா அங்கே வந்து உங்களுக்கு வந்து எந்த தொழிற்சாலையுமே கிடையாது. நீங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போன கடப்பாரை, மண்வெட்டி, அரிவாள், இதுதான் அவங்களுக்கான ஒரு மிகப்பெரிய சொத்து. நீங்கள் மண்வெட்டி, கடப்பாரை எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கையில் மண்வெட்டி க மண்வெட்டி இல்லை, கடப்பாரை இல்லை, அரிவாள் இல்லை, ஈட்டி இல்லை, எதுவுமே இல்லை, உலோகங்களால் ஆன எந்த ஒரு பொருளுமே உங்கள் கையில் இல்லை அப்படின்னா உங்களால் விவசாயமே பண்ண முடியாது. ஒரு மரத்தை வெட்ட முடியாது, மண்ணை தோண்டி மண்ணை உழ முடியாது, மண்ணில் ஒரு ஒரு மரத்தை ஒரு குழியை தோண்ட முடியாது. ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஒரு குழியை தோண்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. உங்கள்கிட்ட வந்து உலோகங்களாலான எந்த ஒரு கருவியும் இல்லை, ஆயுதங்களும் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வாழ் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. உங்களால் குழியை தோண்ட முடியாது, ஒரு மரத்தை வெட்ட முடியாது. அப்போது அந்த கடப்பாரை இருக்குல்ல, நீங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற கடப்பாரை இருக்குல்ல, இயந்திர அறிவியல் உலகிலிருந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு எடுத்துகிட்டு போகிற கடப்பாரை, மண்வெட்டி, இதெல்லாம் மிகப்பெரிய சொத்து. ஒரு நீங்கள் வந்து உங்கள் கையில் தங்கத்தை கொடுத்தா கூட உங்கள் கையில் நூறு பவுன் தங்கம் இருக்குது, அதை ஒருத்தர்கிட்ட கொடுத்து உங்கள்கிட்ட உள்ள மண்வெட்டியை என்கிட்ட கொடுங்க, உங்கள்கிட்ட உள்ள கடப்பாரையை என்கிட்ட கொடுங்கன்னா கூட கொடுக்க மாட்டாங்க.
ஒரு வைரம், உங்ககிட்ட ஒரு வைரம் இருக்கட்டும், வைரம் இந்த உலகத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் சேர்த்து வச்ச வைரம், ம அப்புறம் வந்து தங்கம், இதெல்லாம் நிறைய இருக்குது. அதை வந்து நீங்கள் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒருத்தர்கிட்ட போயிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற மண்வெட்டி, கடப்பாரை, அருவா எல்லாத்தையும் ஏன்ட்ட கொடுங்க, நான் உங்களுக்கு வைரத்தை தரேன், தங்கத்தை தரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை கொடுத்தீங்கன்னா அவர் மண்வெட்டி கடப்பாரெல்லாம் தரமாட்டார். ஏன்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மண்வெட்டியெல்லாம் அங்கே செய்ய முடியாது. இங்கேருந்து நாம் எடுத்துகிட்டு போன மண்வெட்டி தான் அங்கே பயன்பாட்டில் இருக்கும். அப்படின்னா இதை நீங்கள் தொலைச்சிட்டிங்கன்னா, இதை நீங்கள் ஒரு தங்கத்துக்காக விற்றுட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த தங்கத்தை கொடுத்தா கூட நீங்கள் வாங்க முடியாது, யாரும் தரமாட்டாங்க. தங்கத்தை வச்சுட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் இந்த இயந்திர அறிவியல் உலகில், தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் தங்கத்தை வந்து பேங்கில் கொடுத்துட்டு விற்றுட்டு அதில் வந்து அதுக்கு ஈடாக பணத்தை வாங்கிட்டு அந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். உணவை வாங்கிக்கலாம், வீடை வாங்கிக்கலாம், என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பணத்தை வச்சு நீங்கள் எதையுமே வாங்க முடியாது. பணத்துக்கு மதிப்பே கிடையாது. பணத்தை கொடுத்தா எதையுமே தர மாட்டாங்க. உங்கள்கிட்ட பெரிய கோடி கணக்கில் ஆயிரம் கோடி பணம் இருக்கட்டும், அதை கொடுத்து எதையுமே நீங்கள் வாங்க முடியாது. அங்கே மதிப்பே கிடையாது, பணத்துக்கு மதிப்பே கிடையாது. அப்போ தங்கத்துக்கும் எந்த மதிப்பு, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, அவ்வளோதான். அதை வச்சு ஒரு மரத்தை வெட்ட முடியுமா? ஒரு குழியை தோண்ட முடியுமா? தங்கத்தை வச்சுக்கிட்டு, அந்த தங்க நகைகளை வச்சு வைரத்தை வச்சுக்கிட்டு ஒரு குழியை தோண்ட முடியுமா? ஒரு மரத்தை வெட்ட முடியுமா? ஒரு விவசாயம் பண்ண முடியுமா? எதுவும் பண்ண முடியாது. அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எது விலை உயர்ந்த பொருளாக இருக்குன்னா, நாம் இப்போ வாழ்ந்து இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இய இயந்திர அறிவியல் உலகிலிருந்து இங்கே நாம் வந்து ரொம்ப காலத்துக்கு வர்ற அளவுக்கு ரொம்ப உறுதி மிகுந்த கடப்பாறைகள், மண் மண்வெட்டிகள், அது மாதிரி ஆட்டு உரல், அம்மி, இதெல்லாம் நாம் இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போகிறோம். அதுதான் மிக உயர்ந்ததாக பார்க்கப்படும், மிக உயர்ந்த பொருளாக பார்க்கப்படும். தங்கத்தையோ வைரத்தையோ பார்க்க மாட்டாங்க மிக உயர்ந்ததாக. அது மாதிரி அண்டா, நம்ம பிரியாணி அண்டா மாதிரி பெரிய அண்டாலாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா தொட்டியாக பயன்படுத்திக்கலாம். எங்கே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நீங்கள் இங்கேருந்து மிகப்பெரிய அண்டா, அலுமினிய அண்டா, நல்ல தடிமனான அண்டா, பிரியாணிலாம் செய்கிறாங்களே, அது ஒரு ஒரு இரநூறு முந்நூறு லிட்ரு அல்லது ஒரு ஐநூறு லிட்டர் தண்ணி பிடிக்கிற மாதிரியான மிகப்பெரிய அண்டா, அதை நீங்கள் விலைக்கு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அதை வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தொட்டி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். தொட்டியில் தண்ணியை வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அந்த தண்ணியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த தொட்டி வந்து நகருகிற தொட்டி, நீங்கள் தூக்கிட்டு போகலாம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தூக்கிட்டு போகலாம். நீங்கள் வந்து பிவி நீங்கள் வேறு வேறு தொட்டி இருக்குல்ல, இந்த மொட்டை மாடிலலாம் கருப்பாக ஒரு தொட்டி, கருப்பாக பிளாஸ்டிக்கில் இருக்குமே, எனக்கு அதோட பேர் இப்போ ஞாபகத்துக்கு வரல. அந்த தொட்டியெல்லாம் ரொம்ப காலத்துக்கு உழைக்காது. அதுதான் இப்போ எல்லார் வீட்லேயும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பிளாஸ்டிக் தொட்டியாக அது என்னது, அந்த தொட்டி வந்து எல்லாம் ரொம்ப நாளைக்கு உழைக்காது. வேணால் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் உழைக்கும். ஆனால் நீங்கள் பிரியாணிலாம் செய்கிறாங்களே அண்டா, அதிலே பெரிய சைஸ் அண்டா, ஐநூறு லிட்டர் தண்ணி பிடிக்கிற அண்டா, அந்த மாதிரி அண்டாவெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் குடும்பத்துக்கு தேவையான தண்ணியை அதில் பிடிச்சி வச்சுக்கலாம். ஏன்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மின்சாரம் கிடையாது. நீங்கள் மோட்ரு போட்டால் தண்ணி வர்றதுக்கு இங்கே மின் மோட்ரு கிடையாது. தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் கிணத்துலேருந்து இறைப்பீங்க தண்ணியை. அந்த தண்ணியை சேகரித்து வைத்ததற்கு வைத்துக் கொள்வதற்கு உங்கள்கிட்ட பாத்திரம் இருக்கணும். அது இங்கேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது தான். அதை நீங்கள் பத்திரமா பாதுகாத்துக்கணும். அதெல்லாம் திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க ரொம்ப கட்டுப்பாடானவங்க, ஒழுக்கமானவங்க தான். ஆனால் ஒழுக்கமானவர்களையும் திருட தூண்டக்கூடியது இந்த உலோகப் பொருட்கள். இந்த உலோகத்தாலான பொருட்கள் இருக்குல்ல, மண்வெட்டி, கடப்பாரை, இந்த அண்டா, குண்டா, பாத்திரம், ச டம்ளர், தட்டு, இதெல்லாம் நம்ம இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போக போகிறோம். இதை பார்த்தா யாராக இருந்தாலும் திருடுவாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் திருட மாட்டாங்க. அது திருடுறதுக்கு அபூர்வம் தான். இந்த உலகத்தில் அண்டா குண்டாவெல்லாம் பார்த்து ஆசைப்பட மாட்டாங்க. ஏன்னா காசு கொடுத்தா கடையில் கிடைக்கும். ஆனால் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நீங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற அண்டா தான் உங்கள் உங்களுடைய சொத்து. அங்கே போய் நீங்கள் வந்து புதிதாக ஒரு அண்டாவை உருவாக்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது, யாரும் தரவும் மாட்டாங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய விலை மிகுந்த ஒரு பொருளாக இருக்கும், விலை மதிக்க முடியாத ஒரு பொருளாக இருக்குது பாருங்கள். அண்டாவோ கடப்பாரையோ மண்வெட்டியோ அம்மி கொல்லு உரல் இதெல்லாம் விலை மதிக்க முடியாது. அது இருந்தால் தான் உங்களால் வாழ்க்கையை எளிதாக வாழ முடியும். இல்லைன்னா வாழ்வதற்கே கஷ்டப்படுவீங்க. நீங்கள் ஒரு கடப்பாரை இல்லை, மண்வெட்டி இல்லை, உரல் இல்லை, அம்மி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கை இன்னும் இன்னும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். உங்கள் வேலையை நீங்கள் நிறைய வேலை செய்யவே முடியாது. கடப்பாரெல்லாம் மண்வெட்டிலாம் இல்லைன்னா விவசாயமே செய்ய முடியாது. நீங்கள் விவசாயத்தை ஒரு குழியை தோண்ட முடியாது, ஒரு மரத்தை வெட்ட முடியாது. உங்களுக்கு தேவையில்லைன்னா ஒரு மரத்தை வெட்ட முடியாது. உங்களுக்கு அருவா இருந்தால் தான் வெட்ட முடியும். அப்போ நீங்கள் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே வந்து எந்த அருவா தொழிற்சாலை எதுவும் கிடையாது, இரும்பு தொழிற்சாலை எதுவும் கிடையாது. அப்போ அப்படி இருக்கும்போது இங்கேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது தான் உங்கள் உங்களுக்கான சொத்து, ஆயுதங்கள், கருவிகள், இதெல்லாம் இங்கேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்களா, பாத்திரங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறது தான். அங்கே வந்து நீங்கள் யாரும் உற்பத்தி பண்ண மாட்டாங்க. ஏன்னா மின்சாரம் கிடையாது. மக்கள் வேறு எளிமையானவங்களாயிடுவாங்க. ஏன் கடந்த காலத்துலலாம் மின்சாரம் இல்லாத காலத்துலலாம் இதெல்லாம் தயாரிக்கலையான்னு நீங்கள் சொல்லலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிறவங்க மென்மையானவங்க. நீங்கள் இதுவரை பார்த்திராத மக்கள் அவங்க. உங்களை மாதிரி அவங்க கிடையாது. அவங்க மென்மையான ஆட்கள், ரொம்ப எளிமையானவங்க. அவங்க உணவே பாருங்கள், அவங்க ப பச்சை காய்கறி பழங்களை தான் திங்க போகிறாங்க. கடந்த காலத்தில் நாம் வந்து மின்சாரம் இல்லாத காலத்துலலாம் சோளக்காடி, கேழ்வரகு கூழ் இந்த மாதிரி நிறைய சாப்பிட்டோம். களி இந்த மாதிரி உப்பு போட்டு சமைச்ச உணவுகளை சாப்பிட்டோம். அதனால் உடம்புல வலிமை இருந்தது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து நீங்கள் உப்பு போட்டு சமைச்ச உணவுகளை சாப்பிட மாட்டீங்க. உணவை சமைச்சே சாப்பிட மாட்டீங்க. பச்சை காய்கறிகள் பழங்களை தான் சாப்பிடுவீங்க. அப்போ தான் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் முடியும். உடம்பு உறுதியாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும், எளிதாகவும் இருக்கும். இதை சாப்பிட்றது எளிது. நீங்கள் கேழ்வரகு கூழ், சோளக்காடி இதெல்லாம் செய்யணுன்னா களி களியெல்லாம் கிண்டி சாப்பிடணுன்னா நிறைய கஷ்டப்படணும். ஒரு பழத்தை அப்படி பறித்து சாப்பிட்டு போயிடலாம், நேரத்தை மிச்சப்படுத்தலாம். அதுதான் எல்லோரும் விரும்புவாங்க.
அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நீங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற அண்டா குண்டா, அருவா, மண்வெட்டி, கடப்பாறை இதெல்லாம் மிகப்பெரிய சொத்து. இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் உலோகங்களால் ஆன பொருட்களை நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டு அந்த உலகத்துக்கு போகிறோம்ல, அந்த உலகத்தில் இந்த உலோகங்களால் ஆன பொருட்கள் இருக்கிற வரைக்கும் அந்த உலகத்தில் திருட்டுங்கிறது இருக்க தான் செய்யும். ஏன்னா திருடு திருட்டு திருட தூண்டுகிற பொருட்கள் எதுனா உலோகங்கள் தான். உலோகங்களை பார்த்தா அது திருடணும்னு தோணும். அது வந்து உலோகங்கள் என்பது அரிதான ஒரு பொருள். அதனால் அது இருந்தால் உங்கள் வாழ்க்கையே எளிதாக இருக்கும். அது நீங்கள் தொலைச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், அது திரும்ப கிடைக்காது. அதனால் அப்படிப்பட்ட அரிதான ஒரு பொருளை இப்போ ஒரு கடவுள் வந்து உங்ககிட்ட ஒரு மண்வெட்டியை கொடுக்குறாரு. அந்த மண்வெட்டி வந்து உலகத்தில் யார்கிட்டையுமே மண்வெட்டி இல்லாதப்ப கடவுள் வந்து உங்ககிட்ட ஒரு மண்வெட்டி கொடுக்குறாருன்னா நீங்கள் அதை என்ன பண்ணுவீங்க? பத்திரமா வச்சுருப்பீங்கள்ல. அதே மாதிரி தான் அதை திருடுறதுக்கு நிறைய பேர் போட்டி போடுவாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் வச்சுருக்கிறது உங்களுக்கு கடவுள் கொடுத்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. வேறு எதுவும் கிடைக்காது. தொலைச்சிங்கன்னா வேறு மண்வெட்டி வாங்க முடியாது, வேறு அருவா வாங்க முடியாது, வேறு கடப்பாரை எதுவும் வாங்க முடியாது, பெரிய வேறு எதுவும் அண்டா எதுவும் வாங்க முடியாது. அதனால் நீங்கள் உங்ககிட்ட இங்கேருந்து எடுத்துகிட்டு போனதை பத்திரமா பாதுகாத்து எவ்வளோ நாளைக்கு வச்சுருக்கீங்களோ அவ்வளோ நாளைக்கு தான் அது உங்ககிட்ட இருக்கும். நீங்கள் அதை வந்து அலட்சியமாக விட்டுட்டிங்கன்னா யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அரிதான பொருள் இது. அரிதான பொருள் என்பதாலேயே அதை திருடினால் தவறில்லை என நினைப்பார்கள். அதாவது அரிதான ஒரு பொருள் மண்வெட்டி கடப்பாரெல்லாம் அப்படின்னா அப்படிப்பட்ட அரிதான ஒரு பொருளை திருடுனா தப்பு இல்லைன்னு தான் நினைப்பாங்க. அரிதான பொருள் அதை நீங்கள் வந்து விலைக்கு வாங்க முடியாது. அந்த உலகத்தில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நீங்கள் கடையில் போய் வாங்க முடியாது, பணம் கொடுத்து வாங்க முடியாது. நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற தங்க நகைகளை வைரத்தை கொடுத்தா கூட அது யாரும் மண்வெட்டியை கொடுக்க மாட்டாங்க, அருவாவை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கொடுத்தா அவங்களுக்கே மண்வெட்டி கிடைக்காது. ஏன்னா ம கா தங்கத்தையோ வைரத்தையோ வச்சுக்கிட்டு ஒன்றுத்தையும் பண்ண முடியாது. பார்க்கலாம், பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அதை வச்சு ஒரு மரத்தை வெட்ட முடியுமா? ஒரு குழியை தோண்ட முடியுமா? முடியாது. விவசாயம் பண்ண முடியுமா? உணவை உற்பத்தி பண்ண முடியுமா? முடியாது. ஆனால் மண்வெட்டி வச்சு உணவை உற்பத்தி பண்ண முடியும், விவசாயம் பண்ண முடியும், கடப்பாரை வச்சு குழியை தோண்ட முடியும், மரத்தை நட முடியும். ஒரு வீடு கட்டுறதுக்கு தேவையான மரத்தை வெட்டுறதுக்கு உங்களுக்கு அருவா தேவை. வீடு வீடு கட்டுறதுக்கு குழியை தோண்டுறதுக்கு கம்பு நட்டு குழியை தோண்டுறதுக்கு ஒரு குடிசை கட்டுறதுக்கு உங்களுக்கு மண்வெட்டி தேவை. அப்புறம் வந்து ஒரு ம ஒரு உணவை அரைப்பதற்கு அரைச்சி ஏதாவது மசாலா கிசாலா சேர்க்குறதுக்கு அம்மி தேவை, ஆட்டு உரல் தேவை. இதெல்லாம் விலை மதிக்க முடியாது. இதை இதை வந்து நீங்கள் தங்க நகை கொடுங்க, தங்க நகை உங்கள்கிட்ட இருக்கிற தங்க நகையை கொடுத்து எனக்கு அம்மிக்கல்லும் ஆட்டு உரலும் கொடுங்க, உங்கள்கிட்ட இருக்கிற அம்மிக்கல்லையும் ஆட்டு உரலையும் கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உங்களால் அம்மிக்கல்லெல்லாம் நீங்கள் செய்கிற அந்த வேலையெல்லாம் நின்று போயிடும். இந்த காலத்தில் செய்கிறது தான். இந்த காலத்தில் தான் அம்மிக்கல்லை எப்படி செய்கிறாங்க? மிஷின் வச்சு செய்கிறாங்க. கையால் லொட்டு லொட்டு லொட்டுன்னு தட்டி தட்டி அம்மிக்கல் செஞ்ச காலம்லாம் செஞ்சவங்கெல்லாம் இப்போ யாருமே இல்லை. அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வந்தவொடனே திரும்பவும் அந்த உளியை எடுத்து லொட்டு லொட்டுன்னு தட்டி அம்மிக்கல்லில் செதுக்குவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா செதுக்குவாங்க. உளி இருக்கிற வரைக்கும் செதுக்குவாங்க. உளி இல்லைன்னா உளி காண உளி தேஞ்சு போச்சு, உளி காணாமல் போச்சு, உளி தொலைஞ்சு போச்சு, உளியை யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க, சுற்றிலையும் யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் அம்மிக்கல்லையும் உங்களால் பண்ண முடியாது, ஆட்டு உரலையும் பண்ண முடியாது, ஆட்டு உரலையும் உங்களால் உருவாக்க முடியாது.
அப்போது இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு சூழலில் உங்களுக்கு பணம் காசை விட எது உயர்ந்ததாக இருக்கும்னா உங்கள்கிட்ட இருக்கிற கருவிகள். நீங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போன இயந்திர அறிவியல் உலகிலிருந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு எடுத்துகிட்டு போன அண்டா, குண்டா, பாத்திரம், கரண்டி, கடப்பாரை, அரிவா, ஆட்டு உரல், அம்மி அம்மிக்கல், இதெல்லாம் மிகப்பெரிய சொத்து. அதனால் அதை பாதுகாக்கணும். பாதுகாத்து இருக்கிற வரைக்கும் தான். அலட்சியமாக விட்டிங்கன்னா மற்றவங்க தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்போ அவங்க வந்து இந்த உலகம் இந்த மாதிரி பொருட்கள் இருக்கிற வரைக்கும் கா இந்த பொருட்கள் வந்து அரிதானது. ஒரு தடவை நீங்கள் தொலைச்சிட்டிங்கன்னா திரும்ப கிடைக்காது. அப்படிப்பட்ட இந்த பொருட்களை திருடுனா தப்பு இல்லைன்னு தான் நினைப்பாங்க. யாராக இருந்தாலும் அதை திருடத்தான் செய்வாங்க. எப்போ திருட்டு இந்த உலகத்தில் இருக்காதுன்னா, உலோகங்களாலான எந்த ஒரு பொருளுமே இங்கே இருக்கக்கூடாது. உலோகம்னா என்னன்னே தெரியக்கூடாது. இரும்பு, இரும்பாலான, அலுமினியத்தாலான, வெள்ளியாலான, செம்பாலான எந்த ஒரு பொருளுமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது. மண்வெட்டி, கடப்பாரை, அப்புறம் வந்து பாத்திரம், எவர் சில்வர் பாத்திரம், அண்டா, குண்டா எதுவுமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது. எப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நான் சொல்கிறேன். இங்கேருந்து நாம் அங்கே எடுத்துகிட்டு போவோம். இரும்பு கட்டில் எல்லாம் எடுத்துகிட்டு போவோம். அதெல்லாம் எவ்வளோ காலத்துக்கு வரும்? நாம் எடுத்துகிட்டு போகிறது அங்கே யாரும் உற்பத்தி பண்ண மாட்டாங்க. நாம் எடுத்துகிட்டு போகிற அண்டா, குண்டா, சுத்தியல், கடப்பாரை, அம்மிக்கல், ஆட்டு உரல் இதெல்லாம் எத்தனை காலத்துக்கு வரும்? ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு எத்தனை காலத்துக்கு வரும்? ஒரு ஐநூறு வருஷம் வருமா? ஐநூறு வருஷம் வர்றது ஏன் வர்றது சந்தேகம்தான். ஏன்னா இடையில பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும், பெரிய மழை, அடாது விடாது பெய்கிற அடாது மழை, விடாது பெய்கிற அடைமழை, பெரிய புயல் வரும். அப்போ பெரிய வெள்ளம்லாம் வரும். சும்மா இவங்க குடிசையெல்லாம் அடிச்சுட்டு போகும், விளைநிலங்கள்லாம் தண்ணிக்குள்ளே மூழ்கி போகும். அப்போது இவங்க சேமித்து பாதுகாத்து வச்சுருக்கிற, பொக்கிஷமாக பாதுகாத்து வச்சுருக்கிற அண்டா குண்டா கூட ராத்திரியோட ராத்திரியாக வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடும். வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடும். ஆற்றோட ஆற்றோட ஆற்று கல கடலில் போய் கலந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நாம் எடுத்துகிட்டு போகிற அண்டா குண்டா அருவா இதெல்லாம் பத்திரமா பாதுகாத்து வைக்கணும்னா நீங்கள் வந்து அதுக்குன்னு ஒரு சிறப்பு முயற்சி எடுக்கணும். கட்டி வைக்கணும், சங்கிலி போட்டு. அதாவது பெரிய மழை வந்தால் கூட அது இப்போ வெள்ள வெள்ளத்தில் அடித்து கொண்டு போ இழுத்து வெள்ளத்தில் அடித்து கொண்டு போகக்கூடாது. பெரிய மழை வருது, ராத்திரி புயல் மழை வருது, எங்கேயும் தண்ணி, ஒரே தண்ணி தண்ணி தண்ணி. உங்கள் குடிசெல்லாம் தண்ணிக்குள்ளே மூழ்கியாச்சு. நீங்கள் மழையில் நனைஞ்சிட்டு இருக்கீங்க, உங்கள் குடும்பமே மழையில் நனைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. இயற்கையோடு இணைஞ்ச மனித மனித வாழ்க்கையில் இப்படி தான் நடக்கும். நீங்கள் மழையில் நனைஞ்சிட்டு இருக்கீங்க, உங்கள் குடிசை ம மழையில் போயிடுச்சு. நீங்கள் சேர்த்து வச்ச கடப்பாரை, மண்வெட்டி, இந்த உலகத்துலேருந்து எடுத்துகிட்டு போன மண்வெட்டி, அண்டா குண்டா, பாத்திரம், அம்மிக்கல் எல்லாம் பெரிய வெள்ளம் உங்கள் உங்கள் குடிசையை சுற்றி அடிக்குது. நீங்களே அடிச்சுட்டு போகிற நிலமை தான். மறுநாள் பார்ப்பீங்க, ஒரு மரத்தில் ஏறி உட்காந்துருப்பீங்க உங்கள் குடும்பத்தில். அதில் எத்தனை பேர் செத்தாங்களோ, எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்களோ. அந்த பெரிய வெள்ளம் உங்கள் குடிசையை சுற்றி பெரிய வெள்ளம், வயல் வெளியிலலாம் வெள்ளம் வெள்ளம், ஒரே வெள்ளம், மழை வெள்ளம், புயல் வெள்ளம்.
அதில் வந்து தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் உங்கள் நீங்கள் சேர்த்து வச்ச அண்டா குண்டா மண்வெட்டி கடப்பாரை அதெல்லாம் அடிச்சிட்டு போயிடும். ஆக இப்படி தான் நீங்கள் இந்த உலகத்துலேருந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையிலேருந்து மனித வாழ்க்கைக்காக நீங்கள் இயந்திர அறிவியல் உலகிலிருந்து தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற இயந்திர அறிவியல் உலகிலிருந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு நீங்கள் எடுத்து செல்கிறீங்கள மண்வெட்டி கடப்பாரை இதெல்லாம் ஐநூறு ஆயிரம் வருஷத்துக்கு பாதுகாக்க முடியாதான்னா முடியா முடியுமா முடியாதாங்கிற ஒரு சவாலான விஷயம். அப்போ பாதுகாத்து வைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா இந்த மாதிரி மழையிலலாம் வந்து அதை அடிச்சுட்டு போகிற வாய்ப்பு இருக்குது, திருடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது ரொம்ப அரிதான பொருள், அதனால அதை திருடுனா தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னா, மழைனாலையும் நம்ம சே இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற அந்த கடப்பாரை மண்வெட்டி மழைனால அடிச்சுட்டு போயிடக்கூடாது. தொலை அப்போ மழை வெள்ளம் வரும்போது அதை நம்ம பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கட்டிடம், ஒரு கல்லை, ஒரு இந்த கோயில்கள்லாம் இருக்குல்ல, இந்து கோயில்கள், அந்த மாதிரி ஒரு உறுதியான கட்டமைப்பு கொண்ட ஒரு கோயில்கள் இருந்ததுன்னா அதனுள்ள அந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் என்ன பண்ணணும்னா தங்களிடம் உள்ள மண்வெட்டி கடப்பாரை, பெரிய மழை வருதுன்னு வச்சுக்கோங்க, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, அவங்களுக்கு தெரியாது புயல் வருமா வராதான்லாம் தெரியாது. இன்றைக்கி இருக்கிற மாதிரி வானிலை அறிக்கை சொல்ல அங்கே ஆள் கிடையாது. வந்தால் வருது, வந்தால் வந்துருச்சு, இல்லைன்னா இல்லை, வரலன்னா வரல, அவ்வளோதான். நாளைக்கு வருமானு இன்றைக்கி தெரியாது அவங்களுக்கு, நாளைக்கு புயல் வருமானு இன்றைக்கி தெரியாது, நாளைக்கு வர வராதுன்னு இன்றைக்கி தெரியாது, வருமானு அவங்களுக்கு தெரியாது, புயல் வருமானும் தெரியாது, வரல வராதான் வராதுங்கிறதையும் அவங்களால தெரிஞ்சிக்க முடியாது. அதனால் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, ஒரு வேளை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, காற்று வர அடிக்குது, புயல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மழை பெஞ்சாலே என்ன பண்ணிடணும், மக்கள் தங்களிடம் உள்ள ஆயுதங்களை, பொருட்களை, பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு ஒரு இந்த மாதிரி இந்து கோயில் ஏதாவது கட்டமைப்பு மாதிரி ஒரு ஒரு கட்டமைப்பு வந்து ஒவ்வொரு தெருவுலையும் ஏற்படுத்தணும். ஒவ்வொரு தெருவுலையும் நான் ஒரு ஊர் வரைபடம் வ வரைஞ்சி வச்சுருக்கேன். அந்த வரைபடத்தில் முப்பது தெருக்கள் இருக்குது. ஒரு ஊர் என்பது முப்பது தெருக்கள். அப்போது ஒவ்வொரு தெருவுலையும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு க ஒரு கட்டிடம். நான் அந்த வரைபடத்தின்படி நம்ம ஒரு ஊரை உருவாக்கி கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ஒவ்வொரு தெருவுலையும் ஒரு ஒரு கட்டிடம், ஒரு உறுதியான ஒரு கட்டிடம். அந்த கட்டிடத்தில் எவ்வளோ மழை வந்தாலும் அந்த கட்டிடத்தை கட்டிடம் வந்து உறுதியாக நிற்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டிடம். அந்த கட்டிடம் என்பது என்னென்னா, உங்கள்கிட்ட இருக்கிற ஈட்டி, மண்வெட்டி, கடப்பாரை, அரிவாள், சுத்தியல், உளி, அப்புறம் பாத்திரம், அண்டா குண்டா, அது எல்லாத்தையும் அந்த கட்டிடத்தில் வைக்கலாம், பாதுகாப்பாக வச்சுக்கலாம். அல்லது அது இல்லை, ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துலேயும் நம்ம ஒரு கட்டிடத்தை உருவாக்கணும். இது எல்லாரும் ஒரு தெருவில் இருக்கிற பத்து ஒரு தெருவில் பத்து கூட்டு குடும்பம் இருப்பாங்க. அந்த பத்து கூட்டு குடும்பமும் தங்களிடம் உள்ள அரிவா, ஈட்டி, மண்வெட்டி, அண்டா குண்டா எல்லாத்தையும் பொறுக்கிட்டு வந்து தெருவில் இருக்கிற அந்த ஒரு கட்டிடத்தில் வைக்கிறதுக்கு பதிலாக ஒவ்வொரு கூட்டு குடும்பம் இருக்குல்ல, அந்த கூட்டு குடும்பத்திலேயே அவங்களே வச்சுக்கணும். அவங்கவுங்க பொருட்களை அவங்கவுங்க வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கணும், அவங்கவுங்க கூட்டு குடும்பத்துக்குள்ளேயே வச்சுக்கணும். அதற்கு ஏற்றாற் போன்று ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துலேயும் ஒரு உறுதியான ஒரு கட்டிடம் கட்டப்பட வேண்டும். இப்போ என்னுடைய வரைபடத்தின்படி நீங்கள் வந்து ஒரு ஒரு ஊரை உருவாக்குறீங்க அப்படின்னா ஒரு அப்போ ஒவ்வொரு கூட்டு குடும்பத்திற்கும் கட்டடங்களை உருவாக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த பொருட்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற பொருட்களை பாதுகாக்கிறது அந்த உலகத்தில் ஈஸி, எந்த சிரமமும் இல்லை. அந்த க நான் நாம் வர நான் வரைஞ்சி வச்சுருக்கிற அந்த வரைபடத்தில் உள்ள கட்டிடங்களை நீங்கள் உருவாக்கும்போது அந்த கட்டிடங்கள்லேயே பாதுகாப்பாக வச்சுக்கலாம். இந்த பொருட்கள், இந்த இங்கே இருக்கிற மண்வெட்டி, நாம் எடுத்துகிட்டு போகிற மண்வெட்டி இதெல்லாம் தொலைஞ்சு போகிற வாய்ப்பு இல்லை. ஐநூறு வருஷத்துக்கு கூட பாதுகாப்பாக வச்சுருக்கலாம். ஒருவேளை நாம் அப்படி ஒரு கட்டடங்களை உருவாக்கி அவங்களுக்கு கொடுக்கல, மெத்தனமாக இருக்கிறோம், ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். அப்போ நீங்கள் மக்கள் இருக்கிற எல்லாத்தையும் விட்டுட்டு சமவெளியை நோக்கி ஓடுவாங்க, குடிசையை கட்டி வாழ்வாங்க. இங்கே இருக்கிற மண்வெட்டி கடப்பாரை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தான் போவாங்க. கொடுத்துட்டு அதை குடிசையில் பாதுகாப்பாக வைப்பாங்க. பெரிய மழை வெள்ளம் வருது, அப்போ மழை வெள்ளத்தில் வந்து அவங்க இருக்கிற இடம் எல்லாம் தண்ணியாக ஆறாக ஓடுது. ஓடும்போது அவங்க குடிசையில் பாதுகாப்பாக வச்சுருக்கிற கடப்பாரை, மண்வெட்டி, ஈட்டி, அரிவா இதெல்லாம் வந்து அந்த மழை தண்ணியில் அடிச்சிட்டு போகிறதுக்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற அந்த கடப்பாரை, மண்வெட்டி இதெல்லாம் வந்து ஐநூறு வருஷத்துக்கு வருங்கிறது சொல்ல முடியாது. எப்போ வரும்னா ஐநூறு வருஷம் இதெல்லாம் பாதுகாப்பாக வச்சுருக்கணும், ஐநூறு வருஷத்துக்கு நமக்கு பலன் தரணும். நம்ம எடுத்துகிட்டு போகிற மண்வெட்டி, அரிவாள், ஈட்டி, கடப்பாரை, அண்டா குண்டா பாத்திரங்கள் எல்லாம் ஐநூறு வருஷத்துக்கு பயன்படணும், அல்லது ஆயிரம் வருஷத்துக்கு கூட பயன் தரணும்னா நீங்கள் மிக உறுதியான ஒரு கட்டிடத்தை கட்டணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துலேயும் ஒவ்வொருத்தர் வசிப்பதற்கென ஒரு உறுதியான கட்டிடங்களை எனது வரைபடத்தில் உள்ள வரைபடத்தின்படி அதை நீங்கள் கட்டணும். கட்டினா மட்டும்தான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற அந்த கருவிகள், ஆயுதங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு அல்லது ஐநூறு வருஷத்துக்காவது பாதுகாப்பாக வைக்க முடியும். பாதுகாப்பாக வைக்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் அதை பாதுகாப்பாக வைக்கலைன்னா உங்களால் விவசாயமே பண்ண முடியாது, ஒரு மரத்தையே வெட்ட முடியாது. உங்கள்கிட்ட ஆயுதங்கள், மண்வெட்டி எதுவுமே இல்லைன்னா உங்களால் ஒரு விவசாயம் பண்ண முடியாது. விவசாயம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு குழியை கூட தோண்ட முடியாது, ஒரு மரத்தை வெட்ட முடியாது, ரொம்ப சிரமப்படுவீங்க.